கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 40 என்கிற தலைப்பிலே நாம் பல காரியங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து. இந்த காலை வேளையிலும் கூட ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 12வது வசனத்திலே விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது என்று. பாருங்கள், இங்கே நோவாவை குறித்து நாம் அந்த அதிகாரங்களிலே படிக்கும்போது நோவாவும் அவனோடு கூட இருந்தவர்களும் பேழைக்குள் பிரவேசித்து அங்கே அவர்கள் காக்கப்பட்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதற்கு முன்னதாக பாருங்கள், தேவன் எச்சரிக்கை கொடுத்தார், பூமியின் மேல் ஒரு பெரு அழிவு வரப்போகிறது என்று. ஏனென்றால் மனுஷர்கள் தங்களை தாங்களே கெடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மனம் போன போக்கிலே போனார்கள், பாவத்தை தண்ணீரை போல் பருகினார்கள், பற்பல அக்கிரமங்களை செய்து அந்த தேவ கோபம் அங்கே இறங்கி வந்தபோது நோவா அவன் நீதியை பிரசங்கித்தான் என்று புதிய ஏற்பாடிலே ஒரு இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், அவன் இருந்த நாட்களிலே அப்பொழுது பனிதான் பூமியின் மேல் பெய்து கொண்டிருந்தது, மழை கிடையாது. அப்படியாக நோவா பிரசங்கிக்க ஆரம்பித்த போது அவன் பூமியின் மேல் அழிவு வரப்போகிறது என்பதை பிரசங்கித்தான். ஆனால் அவர்கள் அன்றைய நாட்களிலே இருந்த ஜனங்கள், நோவாவின் நாட்களிலே இருந்த ஜனங்கள் அவனை பரிகாசம் பண்ணினார்கள், அவனை ஏளனமாய் பார்த்தார்கள், அவனை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் பாருங்கள், தேவன் தாம் சொன்னபடி அப்படியாக பூமியின் மேல் 40 நாள் இரவும் பகலும் பெரும் மழையை அவர் வரப்பண்ணினார். அந்த பெரும் மழை வந்து 150 நாள் ஜலம் பிரவாகித்துக் கொண்டிருந்தது என்று அடுத்த அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படியாக ஜல பிரவாகம் வந்து சகல ஜனங்களையும் அழித்து போட்டது. அதை தான் பாருங்கள், ஆதியாகமம் 6வது அதிகாரத்திலே 12வது வசனத்திலே கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 6:17 கடைசி பாகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாம் பூமியில் உள்ள எல்லாம் மாண்டு போயின. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆத்மாவே, இந்த 40 என்கிற தலைப்பிலே இந்த காலை வேளையிலே தேவன் உணர்த்துகிறது என்னவென்றால், காலம் கடைசியா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரும் 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக அடிக்கப்படும் தேவ ஆட்டுக்குட்டியாக கடந்து வந்தார். ஆனால் இனிமேல் வரப்போகிறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாய் அவர் பூமியையும் ராஜாக்களையும் ஜாதிகளையும் நியாயம் தீர்க்கப் போகிறவராய் அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் சீக்கிரம் வருவேன் என்று சொன்னவர் தாமதியார். ஆனால் அநேக பேர் கேட்கலாம், இந்த கிறிஸ்தவர்கள் அநேக வருஷங்களாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆத்மாவே, கர்த்தரை அறியாத ஆத்மாவே, இயேசு கிறிஸ்துவை அறிந்திராத ஆத்மாவே, நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, நீ அழிந்து போய்விடக்கூடாது என்பதற்காக தேவன் பொறுமையுள்ளவராயிருக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே பெரிய அழிவு வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளை சகிக்க கூடுமோ என்று வசனம் சொல்கிறது. இந்த அழிவுக்கு தப்ப வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ